Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி உப்பு கண்டம் போட்ட ஆட்டுக்கறி குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து உப்பு கண்டம் போட்ட ஆட்டுக்கறி குழம்பு தான் செய்ய போகிறோம். நம்ம வந்து கெடா விருந்து, இந்த காது குத்துக்கெல்லாம் நம்ம வந்து ஆடு வெட்டோம் இல்லையா, அதில் மீதமான கறியை நம்ம உப்பு மஞ்சள் போட்டு வெ வெயிலில் ஒரு கயிறு கட்டி வெயிலில் காய வச்சு பக்குவப்படுத்தி எடுத்து வச்சுருப்போம். அந்த மாதிரியான ஒரு கறி தான் இது, ஆட்டுக்கறி. உப்பில் ஊற வச்சு நம்ம பதப்படுத்தி வச்ச ஒரு ஆட்டுக்கறி தான் இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம தட்டிக்கணும். எதுக்காக தட்டிக்கிறோன்னா அப்போ தான் வந்து இது இலகுவாகும், டக்குன்னு வேகும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிறோம். பாருங்கள், இல்லாட்டினா அது ஹார்டாக இருக்கும், வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி தட்டி எடுக்கும்போது கொஞ்சம் இலகுவாகும், நமக்கு ஒரு கொஞ்சம் முன்னாடியே வேகும், அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு இடிக்கல் இருந்தால் போட்டு தட்டி எடுத்துக்கலாம். திருப்பி திருப்பி வச்சு தட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். இன்னொன்று போட்டு தட்டிக்கலாம். பாருங்கள், எல்லாமே தட்டியாச்சு. நான் ஒன்று ரெண்டு மட்டும் தட்டி காமிக்கிறேன். எல்லாமே தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம சுடு தண்ணியில் வந்து அரை மணி நேரம் ஊற வைக்கணும். பாருங்கள், இது எல்லாமே தட்டி வச்சது. நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை வந்து இதில் ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு நம்ம ஒரு அஞ்சாறு தடவை நல்லா கழுவி எடுத்துடணும். அப்போ தான் அதில் இருக்கிற உப்பெல்லாம் போகும். ஒரு அரை மணி நேரம் இது நல்லா ஊறட்டும். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம இதுக்கு இதுக்கு வேண்டிய மசாலாவை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு வாணல் வச்சுக்கிறேன். ஒரு அஞ்சு ஸ்பூன் வந்து இந்த சின்ன ஸ்பூனில் அஞ்சு ஸ்பூன் வந்து நான் கொத்தமல்லி போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பட்டை, நாலு லவங்கம் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வறுத்துக்கணும். நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இதை நான் ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கிறேன். அதே வாணலியை வச்சு நான் ஒரு ஏ ஏழு எட்டு வரமிளகாவை போட்டுக்கிறேன். கொஞ்சம் ஆயில் ஊற்றி அதை நல்லா வறுத்துக்கலாம். வரமிளகா வறுக்கும்போது தான் நல்லா வ குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். அதோட ஒரு கொத்து கறிவேப்பிலையும் போட்டு நான் வறுத்துக்கிறேன்.
நல்லா வந்து ப வரமிளகாய் வந்து எப்பொழுதுமே நல்லா வறுபடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு. அப்புறம் நல்லா வறுத்தாச்சு. இதையும் அதே தட்டில் நான் கொட்டிக்கிறேன். இதில் ஒரு நூறு கிராம் வெங்க சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கிறேன். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வதக்கி எடுக்கணும். கொஞ்சம் ஆயில் விட்டு நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதையும் எடுத்து ஆற வச்சுக்கிறேன். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றி பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு அரை ஸ்பூன் போட்டு தாளிச்சிக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்க. அதோட கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்பொழுதுமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் குழம்பு. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஊற வச்ச கறியை பாருங்கள், நான் ஒரு அஞ்சாறு டைம் நல்லா அலசிட்டேன். சுடு தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சு அஞ்சாறு டைம் நல்லா அலசிடணும். பாருங்கள், அந்த மாதிரி தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்குது. இதை வந்து இந்த நம்ம ஆயிலே போட்டுக்கலாம். ஆயிலே நல்லா வறுபடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதோட கலந்து அந்த வாசம்லாம் அந்த க கறியில் இறங்கி இருக்கணும். இல்லாட்டினா லைட்டாக ஒரு
ஒரு வாசம் மாதிரி அடிக்கும். அதுக்காக தான் நம்ம நல்லா போட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த கவுச்சி போகிறதுக்காக நல்லா ஆயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இது தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கிறேன். இது வந்து ஒரு பத்து விசிலேருந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு விசில் கூட விடலாம். பத்து பன்னெண்டு விசில் விட்டு நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், அதுக்கு இடையில நான் மசாலாவும் அரைச்சிக்கிறேன். தேங்காய் அரை முடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். மிளகா மசாலா வந்து இந்த பக்கம் நான் கொதிக்க வச்சிடுறேன். அப்போ தான் இந்த நல்லா அந்த பச்சை வாசம்லாம் போகும். அதிலே ஒரு உருளைக்கிழங்கு அறுத்து போட்டுக்கிறேன். ஒரு பேன் வச்சுக்கிறேன். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் எடுத்து பார்க்குறேன் வெந்துருச்சான்னு. நல்லா வெந்துருச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து ஆயில் காஞ்சிருச்சு. ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் தான் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் தான் எப்பொழுதுமே போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் மட்டன் குழம்புக்கு. ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நல்லா கோல்டன் கலராக வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். எப்பொழுதுமே தாளிக்கும் போது கொஞ்சம் வந்து நம்ம கொத்தமல்லி தழை போட்டால் அந்த ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நல்லா வதக்கியாச்சு. பாருங்கள், இந்த பக்கம் நான் மசாலா கொதிக்க வச்சேன்னா அதுலேயே ஒரு பாருங்கள் ஒரு உருளைக்கிழங்கையும் போட்டு வேக வச்சு நல்லா ரெடியாக இருக்குது. பாருங்கள், இதை வந்து நம்ம மசாலா இதிலே ஊற்றிடலாம். மட்டனையும் இதிலே ஊற்றிடலாம். மட்டன் வேகும்போதே நான் இந்த பக்கம் ஸ்டவ்வில் வந்து நான் மசாலாவை கொதிக்க வச்சுட்டேன். அப்போ தான் டக்குன்னு ஆகும். அதனால தான் ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறேன். உருளைக்கிழங்கோ இல்லை கத்திரிக்காயோ போட்டு செய்யும்போது தான் இதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெறுமனே செஞ்சால் அவ்வளோவா நல்லா இருக்காது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு கத்திரிக்காயோ ரெண்டு கத்திரிக்காயோ இல்லை உருளைக்கிழங்கோ போட்டு செய்யுங்க. அப்போ தான் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து அரைச்சி வச்ச நான் தேங்காய் விழுதை போட்டுக்கிறேன். இது ஒரு அரை முடிக்கு கொஞ்சம் கம்மி தான். சின்ன தேங்காய் இருந்தால் அரை முடி போட்டுக்கோங்க. இது பெரிய தேங்காய். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நான் கலந்து விட்டாச்சு. கொஞ்சம் இதுக்கு உப்பு பத்தலை, நான் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். எல்லாம் கலந்து விட்டுக்கலாம். நம்ம நல்லா கொதிக்கட்டும். இந்த மசாலாவெலாம் நல்லா மட்டனில் இறங்கி நல்லாயிருக்கும். அப்போ தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம மட்டன் மசாலா போட்டுக்கலாம். மட்டன் மசாலா சேர்த்து செய்யும்போது சூப்பராக இருக்கும். எல்லாமே நல்லா கொதித்து வரட்டும். குழம்பு பாருங்கள், சூப்பராக கொதிச்சிருச்சு. இதுக்கு வந்து ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி தழை தூவிட வேண்டியதுதான். இது இட்லி தோசையோட சுடு சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதோட கண்டிப்பாக ரெண்டு கத்திரிக்காயோ இல்லை வந்து உருளைக்கிழங்கோ போட்டு செய்யுங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நம்ம வீட்டில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்னா நம்ம கெடா வெட்டுவோம். அதோட க மட்டன் மீறி ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி உப்பு கண்டம் போட்டு வெயிலில் காய வச்சு பதப்படுத்தி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா காய்கறி இல்லாத சமயத்தில் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட அத்தனை அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையும் ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.